வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் சமல் ராஜபக்ஷ அதிரடி அறிவிப்பு. இன்றுடன் முடிவடையும் கால அவகாசம், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. கிளிநொச்சியில் இராணுவத்தினரின் ஆக்கிரமிப்பு முயற்சி, சுகா சீற்றம். நாட்டில் நிலவும் வறட்சியான காலநிலை, 4982 பேர் பாதிப்பு. சாதாரண தர பரீட்சைக்கு சென்ற மாணவன் பரிதாப மரணம். ஜூன் மாதம் முதல் மீண்டும் மின் கட்டணத்தில் மாற்றம். வடமத்திய மாகாண சபையை முற்றுகையிட்ட வேலையற்ற பட்டதாரிகள், பெண்கள் உள்ளிட்ட 22 பேர் கைது. ஜனாதிபதி வேட்பாளராக ஒருவரை தெரிவு செய்வதற்கு முன்னர் அவரின் வாழ்க்கை வரலாறு மற்றும் எவ்வாறான வேலை திட்டங்களை செய்திருக்கின்றார் என்பது குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். எமது கட்சியிலிருந்து தகுதியான ஒருவரின் பெயர் குறிப்பிடப்படும், அது குறித்து தாம் இன்னும் தீர்மானிக்கவில்லை என தெரிவித்த அவர், மக்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் நம்பிக்கை ஏற்படும் வகையில் தாம் முடிவொன்றை எடுப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு தற்போது ஓரளவுக்கு முன்னேற்றம் அடைந்து வருவதாகவும் ஜனாதிபதி என்ற பதவிக்கு முழு அனுபவம் கொண்ட ஒருவரே தேவை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி என்ற பதவியை தாமே வைத்திருப்பதை விட தகுதியானவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் எனவும் சமல் ராஜபக்ஷ வலியுறுத்தினார். வாக்காளர் பட்டியல் தொடர்பான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் இன்றுடன் முடிவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு 12 மணி வரை ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய முடியும் என்றும், ஆட்சேபனைகளை தாக்கல் செய்யும் நேரம் இன்றைக்கு பிறகு நீடிக்கப்பட மாட்டாது என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இதற்கான விண்ணப்பங்களை இன்று கிராம அலுவலர்கள் மூலமாகவும் தேர்தல் ஆணைய இணையதளம் மூலமாகவும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிளிநொச்சி டிப்போ சந்தையில் யுத்த நினைவு சின்னம் அமைக்கப்பட்ட இடத்தில் சட்டவிரோதமாக இராணுவத்தினர் விளையாட்டு பூங்கா ஒன்றை அமைப்பதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஷ் நேரில் சென்று பார்வையிட்டதோடு இவ்விடத்தில் தொடர்ந்து இராணுவத்தினர் ஆதிக்கம் செலுத்துவது தொடர்ந்தால் மக்களை ஒருமித்த அளவிலான போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக அவர் கருத்து தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
கிளிநொச்சியினுடைய மையப்பகுதியிலே அமைந்திருக்கின்ற பொது பூங்காவான சந்திரன் பூங்காவில் இராணுவத்தினர் சட்டவிரோதமாக கட்டுமான பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது ஒரு பொது பூங்கா.
பொதுமக்களுக்கு சொந்தமானது. இங்கே ஏதாவது கட்டுமான பணிகளை மேற்கொள்வதாக இருந்தால் கரைச்சி பிரதேச சபையிலே முறையாக அனுமதி எடுத்துதான் மேற்கொள்ள முடியும். அதையும் இராணுவத்தினர் செய்ய முடியாது. இராணுவத்தினர் சந்திரன் பூங்காவிலே மேற்கொண்டு வருகின்ற பணிகள் சட்டவிரோதமானது. இவற்றை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கூறுகின்றோம். அண்மை காலமாக கிளிநொச்சி மாவட்டத்தை இலக்கு வைத்து பல்வேறு பிரதேசங்களில் ஆக்கிரமிப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பொன்னாவெளியிலே தமிழ் மக்களினுடைய காணிகளில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி உருத்திரபுரீச்சரத்தில் பௌத்த விகார இருப்பதாக ஆக்கிரமிப்புக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கிறது. அதை விடுத்து கிளிநொச்சி நாச்சிக்குடாவிலே தமிழ் பாடசாலை பெயர் மாற்றப்படுகிறது. இறுதியாக சந்திரன் பூங்காவில் கை வைத்திருக்கிறார்கள். இது என்னத்தை காட்டுகின்றது என்றால், கிளிநொச்சி மாவட்டத்தில் அரச இயந்திரம் தங்களுடைய பார்வையை செலுத்தி இருக்கிறார்கள்.
இந்திய கடற்பரப்பில் நுழைந்த 5 இலங்கை கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட நிலையில் அவர்களை நாட்டிற்கு அழைத்து வர நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும் என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் NM ஆலம் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி தலைமன்னாரில் இருந்து கடற்றொழிலுக்கு சென்ற 5 கடற்றொழிலாளர்கள் தமிழக கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வந்த நிலையில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் அவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். எவ்வித குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்படாத நிலையில் அவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கடற்றொழிலில் ஈடுபட்ட போது கடலில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக அவர்களின் படகு அங்கு ஒதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த 5 கடற்றொழிலாளர்களும் விடுவிக்கப்பட்டு தற்போது இந்தியாவில் உள்ள எம்மோர் என அழைக்கப்படும் புத்தகோவில் பகுதியில் இலங்கை துணை தூதரகத்தினால் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை உடனடியாக நாட்டிற்கு அழைத்து வர நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாட்டில் நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக 4982 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி கேகாலை, கிளிநொச்சி மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் 1542 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் கேகாலை மாவட்டத்தில் அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வரகாபொல, ருவன்வெல்ல, யட்டியாந்தோட்டை, தெரணியகல, தெஹியோவிட்ட, கலிகமுவ மற்றும் கேகாலை ஆகிய பிரிவுகளில் 646 குடும்பங்களைச் சேர்ந்த 2702 பேர் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று ஆரம்பமான 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாந்தர பரீட்சை பெறுபேறுகள் செப்டம்பர் மாத இறுதியில் வெளியிடப்படும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவ்விடயத்தினை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாந்தர பரீட்சையானது இன்று ஆரம்பமானது. குறித்த பரீட்சை இன்று முதல் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது. நாடு முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள 3527 பரீட்சை நிலையங்களில் 4,52,979 பரீட்சார்த்திகள் இம்முறை பரீட்சைக்கு தோற்றுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பலாங்கொடை மாரதென்ன பகுதியில் கல்வி பொது தராதர சாதாதர பரீட்சையை எழுதச் சென்ற மாணவர் ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாந்தர பரீட்சைகள் நாடளாவிய ரீதியில் இன்றைய தினம் ஆரம்பமாகின. இந்த நிலையில் பரீட்சை எழுதச் சென்ற குறித்த மாணவன் அப்பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டுவிட்டு திரும்பிய நிலையில் தவறி கீழே விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் உயிரிழந்த மாணவனின் பிரேத பரிசோதனை மாரதென்ன பிரதேச வைத்தியசாலையில் இடம்பெற்று வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் காணப்படும் குறைபாடுகள், அங்கு முன்னெடுக்கப்பட வேண்டிய அபிவிருத்தி செயற்பாடுகள் குறித்து ஆராய்வதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இன்று திருகோணமலைக்கு விஜயம் செய்துள்ளார். திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலையினை பொறுத்தவரையில் ஆளணி பற்றாக்குறை காணப்படுகின்றது. குறிப்பாக வைத்திய நிபுணர்கள், தாதியர்கள் மற்றும் சிற்றூழியர்கள் தொடர்பாகவும் பாரிய பற்றாக்குறைகள் காணப்படுவதை அவதானிக்க முடிகிறது என அவர் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு அமைக்கப்படவில்லை. அதே போன்று இருதய சத்திர சிகிச்சை தொடர்பான கட்டட தொகுதியும் இன்னும் அமைக்கப்படவில்லை. அதனால் பெருமளவான நோயாளர்கள் வேறு மாவட்டங்களுக்கு, வேறு வைத்தியசாலைகளுக்கு செல்ல வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது. இங்கிருக்கின்ற விடுதிகளில் அடிப்படை வசதிகள் எதுவும் கிடையாது. மோசமாக பாழடைந்த நிலைமையிலே தான் இருக்கின்றது. விடுதிகளில் காற்றாடிகள் கூட சீராக இயங்குவதில்லை என்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஓரிரு விடுதிகளிலே வந்து குடிநீர்கள் இல்லாத நிலைமை இருக்கின்றது. கொரிடோர்கள் எல்லாம் மோசமாக பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கின்றது. இங்கே ஒரு சிடி இயந்திரம் மிக பழையதாக இருக்கின்றது. MRI இயந்திர தொகுதி கிடையாது. அதே போன்று இன்னும் பல தேவைகள் இந்த வைத்தியசாலையில் இருக்கின்றது. இந்த குறைபாடுகள் தொடர்பாக நாங்கள் பார்வையிட்டு இதை நாங்கள் சுகாதார அமைச்சினுடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த சந்திப்புகளை நாங்கள் செய்திருக்கின்றோம்.
பதுல எல்ல கரந்தகொல்ல பிரதேசத்தில் தேங்கியுள்ள நீரை அகற்றும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த பணிகள் நிறைவடைவதற்கு சுமார் 10 நாட்கள் தேவைப்படும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் பணிப்பாளர் நாயகம் ஆசிரி கருணாவர்தன தெரிவித்துள்ளார். தற்போது ஏற்பட்டுள்ள மண் சரிவு நிலைமை அதிகரிக்கும் பட்சத்தில் எல்ல வெள்ளவாய வீதி பாதிப்படையக்கூடும். எனவே அதனை பாதுகாப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். எவ்வாறாயினும் மண் சரிவு அபாயம் உள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ள பிரதேசத்தில் நீரை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உமா ஓயா திட்டத்தினால் குறித்த பகுதிக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியின் பாதிப்பை தணிப்பதற்கான துறைசார் மேற்பார்வைக்கான நாடாளுமன்ற குழு மின் கட்டணத்தை மேலும் 20% குறைக்க பரிந்துரைத்துள்ளது. மின்சார சபைக்கு கிடைக்கும் லாபத்தை கருத்தில் கொண்டு பொது பயன்பாட்டு ஆணைக்குழு மற்றும் மின்சார சபை என்பன உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துறைசார் மேற்பார்வைக்கான நாடாளுமன்ற குழுவின் தலைவரும் ரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திரு காமனி வலைபொட சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் மக்களின் பொருளாதார சிரமங்களை ஓரளவுக்கு குறைக்க முடியும் என நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வருடம் மின்சார சபையின் திரட்சியான லாபம் 6000 கோடி ரூபாய் எனவும் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய 2 மாதங்களில் பெறப்பட்ட 5100 கோடி ரூபாயையும் சேர்த்து 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரை 8,200 கோடி ரூபாய் லாபமாக ஈட்டப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் மீண்டும் மின் கட்டணத்தை திருத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் சுலக்ஷா ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை தற்போது மின்சார கட்டணம் தொடர்பான வரைவை தயாரித்து வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வேலையற்ற பட்டதாரிகள் குழு ஒன்று இன்று வடமத்திய மாகாண சபை கட்டிடத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஏற்பட்ட அமைதியின்மையின் போது 11 பெண்கள் உள்ளிட்ட 22 போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசா வழங்கும் பிரிவில் குழப்பத்தை ஏற்படுத்திய நபர் மற்றும் சம்பவத்தை ஆவணப்படுத்திய அதிகாரிகள் இருவருக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். கடந்த மே மாதம் 1ஆம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தேவையற்ற விதத்தில் நடந்து கொண்ட இளைஞனை விமான நிலையத்திற்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். சட்டத்தரணியான சந்தருவன் குமாரசிங்க என்ற குறித்த இளைஞன் இன்று காலை விமான நிலைய போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதேவேளை விமான நிலையத்தில் இடம்பெற்ற அசாதாரண சூழ்நிலையை பதிவு செய்த குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் மூவரின் வாக்குமூலங்களை கட்டுநாயக்க போலீசார் நேற்று மாலை பதிவு செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை இந்தியாவுடன் இணைந்து அபிவிருத்தி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள், கப்பல் துறை மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்காக முதலீட்டாளரிடமிருந்து முன்மொழிவுகள் கோரப்பட்டிருந்தன என அமைச்சின் செயலாளர் KDS Ruwan Chandra குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ஒரே ஒரு முன்மொழிவு மாத்திரமே கிடைக்கப்பெற்றதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை இந்தியாவுடன் இணைந்து அபிவிருத்தி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய விரைவில் இதற்கான யோசனை தயாரிக்கப்பட உள்ளது. ஓய்வு பெற்ற அதிகாரிகள், மாகாண அரசு அதிகாரிகள் மற்றும் நீதித்துறை அதிகாரிகளுக்கு வரி செலுத்தும் வாகன இறக்குமதி அனுமதி பத்திரங்களை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கட்டாய ஓய்வு வயது 65 ஆக நீடிக்கப்பட்டு பின்னர் 60 ஆக குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த காலகட்டத்தில் 65 வயது பூர்த்தியடைந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகளுக்கு இந்த கடமை சலுகை வழங்கப்பட உள்ளது. பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் பிரதீப் அசரத்னவினால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையின் பிரகாரம் கடந்த 11ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வரியில்லா வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதிக்குமாறு 105 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்மையில் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். கிராம சேவையாளர் தரம் 3க்கான புதிய ஆட்சேர்ப்பு பட்டியல் இன்று உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. கிராம சேவையாளர் தரம் 3க்கான பரீட்சை மற்றும் நேர்முக பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் காலாண்டு பயிற்சிக்கு தகுதி பெற்ற 1942 விண்ணப்பதாரர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.moha.gov.lk குறித்த பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய கிராம உத்தியோகத்தர்களுக்கான புதிய நியமன பட்டியலில் உள்வாங்கப்பட்டுள்ள அனைவருக்கும் இம்மாதம் 8ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு அலரி மாளிகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையில் உள்நாட்டு அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் அசோக பிரியந்தவின் பங்கு பெற்றுதலுடன் குறித்த நியமனங்கள் வழங்கப்பட உள்ளன. இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனம் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 2 செய்தி வாசிப்பாளர்களை உருவாக்கி செய்தி வாசிக்க செய்துள்ளது. இது உள்ளூர் ஊடகத்தில் முக்கியமான மைல்கல்லாக அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. பிரபல சிங்கள மொழி செய்தி வாசிப்பாளர்கள் இருவரை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்தி வாசிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இந்த செய்தி வாசிப்பாளர்களின் அறிமுகம் நடந்துள்ளது. நாட்டில் சிங்கள மொழியில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்தி ஒலிபரப்பப்பட்டது. இதுவே முதல் முறை என தெரிவிக்கப்படுகின்றது. புத்தளம் ஆண்டிகம பகுதியில் 25 அடி உயரம் கொண்ட வேம்பு மரத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று மாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஆண்டிகம மயிலாவ பகுதியைச் சேர்ந்த 49 வயதுடைய மனநலாகே பிளேமசிறி எனும் 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த நபருக்கும் மனைவிக்கும் இடையில் கடந்த சில நாட்களாக வாக்குவாதம் ஏற்பட்டு வந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலை மயிலாவ பகுதியில் உள்ள குளம் ஒன்றிற்கு அருகில் உள்ள 25 அடி உயரம் கொண்ட பாரிய வேம்பு மரத்தின் மீது ஏறிய நபர் அந்த மரக்கொப்பொன்றில் சுருக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். சம்பவ இடத்திற்கு சென்ற மகா கும்பு கடவல போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். அத்துடன் சம்பவ இடத்திற்கு சென்று புத்தளம் பகுதிக்கு பொறுப்பான திடீர் மரண விசாரணை அதிகாரி தேசமானிய பதுர்தீன் முகமது ஹிசாம் மரண விசாரணையை நடத்தினார். உயிரிழந்த நபரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் தள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டது. இதன்போது குறித்த நபர் தூக்கிட்டதன் காரணமாக கழுத்து இறுகியதால் ஏற்பட்ட மரணம் என தீர்ப்பு வழங்கி சடலத்தை குடும்பத்தினரிடம் ஒப்படைத்துள்ளதாக புத்தளம் பகுதிக்கு பொறுப்பான திடீர் மரண விசாரணை அதிகாரி தேசமானிய பதுர்தீன் முகமது ஹிசாம் தெரிவித்தார்.